Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சிட்டாங்க 9 ரன்ல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்டர் ப்ரெஷரில் விளையாண்டாங்க பஞ்சாப். ஏன்னா உங்களுக்கு தெரியும், 117 for 7. அதுக்கப்புறம் அவ்வளோ தூரம் கொண்டு வந்தாங்கன்னா thanks to Ashutosh சர்மாவும் சஷாங்க் சிங். அந்த ப்ரிவியூ நேற்று எடுத்து பாருங்க, அதுலேயே 65% மும்பை இந்தியன்ஸ் கொடுத்துருந்தேன். அண்ட் they need அவே வின்னு, அதே மாதிரி அவே வின் கிடச்சிருச்சு. ஆல்சோ I said கேர்ஃபுல்லாக இருங்க, அசுதோஷ் அண்ட் சஷாங்க் 200 ப்ளஸ் ஸ்ட்ரைக் ரேட்லேயும் இன்னொருத்தர் 185 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஃபாஸ்ட் பாலர் போட்டு அடிக்கிறாரு. ஹார்திக் பாண்டியா கொடுக்கணும்னு அவங்க முன்னாடியெல்லாம் வந்துடாதீங்க போலிங் போடுறேன்னு. ஸோ அவர் வரல, இருந்தாலும் அவங்க அடித்தாங்க அந்த ரெண்டு பசங்களும். ஏன்னா சாம் கரன், ரிலே ரோசா, லியாம் லிவிங்ஸ்டன் மூணு பேரும் ஃப்ளாப்பு டாப்பில். ரைட், பஞ்சாப் கிங்ஸ் இது ஒன்றும் புதுசு இல்லை, ஃபோர்த் டைம் லாஸ்ட் ஃபைனல் ஓவரில் வந்து தோக்குறாங்க. MI allowed Punjab to score தான் சொல்லணும் கம்பேக். ஏன்னா 177 for 6, 111 for 7லேருந்து இவ்வளோ அடிக்க விட்றீங்க டெய்ல் எண்டர்னா சம்திங் ராங், டாக்டிக்கல் மிஸ்டேக்ஸ் நடந்திருக்குங்க ஹார்திக் பாண்டியோட கேப்டன். ஜெயிச்சனால இது தெரியல, தோத்துருந்தா இன்னும் நிறையா அவர் மேலே பழியெல்லாம் விழுந்திருக்கும். 111லேருந்து 183 எடுத்துன்னு போயிட்டாங்க ஸ்கோர் பஞ்சாப். லாஸ்ட்டில் 5 பால் ஒரு பாக்கி இருக்கு, ஆல் அவுட் ஆகிட்டாங்கன்னா ஜெயிச்சிருந்துருப்பாங்க. அண்ட் ரிலே ரோசாவும் ஃபார்ம்லேயே இல்லை, அவர் எதுக்கு எடுத்து வச்சிருக்காங்க தெரியல. ஏன்னா பாகிஸ்தான் சூப்பர் லீக்ல ஒரு ஃபெயில் ஆனார் ரீசெண்டாக, இப்போ போன மாதம் முடிஞ்சதில். அண்ட் லியாம் லிவிங்ஸ்டன் வந்து பர்ஃபெக்ட் T20 player, அவரும் இப்போ ஃபார்மில் இல்லை, போலிங் வேறு போட்டார், ஸ்டார்டிங்கில் பேட்டிங்கில் ஒன்றும் பண்ண முடியல. சாம் கரன் வேறு மிட் சீசனில் கேப்டன்சி ஆக்குனாங்களா தவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு, அது பேக் ஃபைட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா சாம் கரன்லாம் ஓப்பனிங் வரலாமா, பும்ரா போலிங் போடுறாரு, குடுகுடுன்னு இவர் வந்து நிற்கிறாரு நான் பேட்டிங் பண்ணுறேன்னு, அது 6 ரனில் அவுட்டு. அண்ட் பும்ராவெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ண முடியும், அடிக்க முடியுமா? நான் எடுத்து சொன்னேன், அது புது ball, ball was moving, pitch was helping fast bowlers. ஏன்னா அவங்களுக்கு ஹர்ஷல் பட்டேல் 3 விக்கெட்டு, சாம் கரன் 2 விக்கெட் எடுத்தாங்க. ஸோ அப்போ இங்கே விட்டு வைப்பாரா பும்ராலாம்? World class bowler, 3 for 21, man of the match. Nice to see fast பாலருக்கு man of the match கிடைக்கிறது. டோர்னமெண்ட் முன்னாடியே சொன்னால் இந்த வாட்டி நிறையா டாமினன்ஸ் ஃபாஸ்ட் பாலர் தான் இருக்கும். ஏன்னா 2 பவுன்சர் அலோவ் பண்ணாங்கன்னு. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் மயங்க் யாதவ், யாஷ் தாக்கூர், பத்திரானா, முஸ்தபிசுர் ரஹ்மான், பும்ரா ஃபாஸ்ட் பாலருக்கா மேன் ஆஃப் the match கிடச்சிட்டு இருப்பாருங்க பேட்டிங் டாமினேட்டட் டோர்னமெண்ட்டில். பேட்டிங் பண்ணும்போது சூரியகுமார் யாதவ் 78, ரோஹித் சர்மா 36, impressive Tilak Varma very soon இந்தியாக்குள்ளான 34, not out 188 strike ரேட்டில். ஹார்திக் பாண்டியா, டிம் டேவிட் வழக்கம் போல 10 ரன்னு 14 ரன்னு. டிம் டேவிட் உட்கார வைக்கப்பா, டேவிட் பிரிவிஸை கொண்டு வாங்கன்னா கேட்க மாட்டேங்கிறது. 10 ரன்னு 12 ரன்னுக்கு எதுக்கு வச்சிருக்கேன், ஜெயிச்சிட்டிங்க, அதனால் இந்த குறைகள்லாம் தெரியாது. அண்ட் தோக்கும் போது தான் பூதகரமாக வந்து நிற்கும். ரைட், அண்ட் சஷாங்க் அண்ட் அசுதோஷ் அவங்க ஃப்ளூக்குன்னு சொல்ல முடியாது. 1-2 மேட்ச்சில் கடந்த 4-5 மேட்சாகவே அவங்க ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் 17 for 4லேருந்து கொண்டு ஒரு பார்ட் கொண்டு போனது சஷாங்க், இன்னொரு வந்து கடைசியில் அசுதோஷ். மும்பை இதில் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு fast bowling at is best. நான் மும்பை இன்னிங்ஸோட 20வது ஓவரும் Punjab innings first and second over, இந்த லாஸ்ட் இந்த 3 ஓவர் எடுத்தீங்கன்னா 7 பேர் விழுந்தாங்க, விக்கெட் விழுந்துச்சு. மும்பைக்கே லாஸ்ட் ஓவரில் 3 விக்கெட் விழுந்தது, ஃபர்ஸ்ட் 2 ஓவரில் 4 பேர் அவுட் ஆகிட்டாங்க பஞ்சாபுக்கு. பவர் பிளேலே போயிடுச்சு மேட்ச். ஏன்னா மும்பை இந்தியன்ஸ் 54 for 1, இவங்க பஞ்சாப் 40 for 4. 3 wicket extra போய் 15 ரன் கம்மியாயிடுச்சு. அண்ட் 40-50 ரன்னில் ஜெயிச்சிருந்தா அவங்களுக்கு வந்து ரன் ரேட்டுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். தே அலவுட் பும்ரா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே கொண்டு வந்திருக்கும். நடுவில் யாரோ சொல்லியிருக்காங்க பாருங்க, வந்தார், அதனால தான் இந்த சஷாங்க் அவுட் ஆனார். இல்லைன்னா அவர் இன்னும் நின்று இருந்திருப்பார். 41, 164 ஸ்ட்ரைக் ரேட்டில் 3 சிக்ஸ். அதே மாதிரி அசுதோஷ் சர்மா 61, 217 ஸ்ட்ரைக் ரேட்டு, 7 சிக்ஸ். இந்த வாங்கிக்கணும் எல்லாரும் போட்டு அடிச்சார். But Bumrah came and change the match. And இந்த ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. தவான் கூட வெளில தான் உட்காந்துருக்காரு. ஜெரால்டோ நல்லா போட்டார், 3 for 32, variation, slower ball, ஃபாஸ்ட்டாக போகிறது, ஸ்லோவர் பவுன்சர் போட்டதுனால தான் அவர் அவுட் ஆகிட்டார். அசுதோஷ் புல் பண்ண போய் வெளில போயிருக்கும் அந்த பால் சிக்ஸு, கை மேலே டிபிடி விக்கெட்டில் போயிடுச்சு, கேட்ச் பிடிச்சி கிளம்பு அப்படின்ட்டாங்க. இல்லைன்னா அவர் கொண்டு போயிருப்பார் மேட்சை. அண்ட் இந்த ஐபிஎல்ல pacers are dominating, nice to see. ப்ரிவியூல 65% கொடுத்திருந்த மும்பைக்கு, அண்ட் they justified that. பும்ராக் தான் man of the match rightfully, 3 for 21, 192 for 7 கிட்டத்தட்ட வந்துட்டாங்க சேஸ் பண்ணிக்கிட்டு. 183 ஆல் அவுட் விக்கெட் இருந்தால் என்ன ஒன்று ஆயிருந்திருக்கலாம். ரைட், பார்ப்போம் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இன்றைக்கி CSK versus Lucknow Super Giant, அதை பற்றின ப்ரிவ்யூ, புள்ளி விவரம் எல்லாம் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் கொடுங்க. பொறி பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.